கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். இந்த தேவ செய்தியினுடைய தலைப்பு, பரம தகப்பனிடத்தில் உனக்கு ஒரு இடம் உண்டு. ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நமக்கு என ஒரு இடம் அவர் வைத்திருக்கிறார். அவர் நமக்கான ஒரு நல்ல தகப்பனாய், ஒரு நல்ல தோழனாய், ஒரு நல்ல பாதுகாவலராய் அவர் நமக்கு இருக்கிறார். ஆமென். இந்த புதிய ஆண்டில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நம்முடைய காதுகள் கேட்கட்டும், நம்முடைய இருதயம் விசுவாசிக்கட்டும், நம்முடைய வாழ்க்கை அதன் அடிப்படையிலே நடத்தப்படட்டும். நிச்சயமாகவே அந்த வசனத்தின் ஆசீர்வாதத்தினால் நாம நிரப்பப்படுவோம், பரிபூரணம் அடைவோம். பெரிய காரியங்களை காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆஹ் மீகா ஏழு எட்டிலே சொல்லப்பட்டது போல, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் என் வெளிச்சமாய் இருப்பார் என்று கர்த்தர் ஒரு நல்ல வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவரை பின்பற்றி அவருக்காக நிற்போம் என்று சொல்லும்போது நிச்சயமாகவே இந்த வார்த்தையின்படி நாம விழுந்தாலும் அவர் நம்மை எழுந்திருக்க பண்ண கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். நாம இருளிலே உட்கார்ந்தாலும் அவருடைய வெளிச்சம் நம்மை எழும்ப செய்யும், நம்மை உறுதியாய் நிற்க செய்யும், நம்மை அது வழி நடத்தி செல்லும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் அந்த மீகா ஏழாம் அதிகாரத்தை அந்த முதல் ஆறு வசனங்களை வாசிக்கும் போது அநேக காரியங்களிலே விழுவதை நாம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட விழுகிற காரியங்களிலெல்லாம் கர்த்தர் நம்மை எழும்பி நிற்க செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கூட அநேக சூழ்நிலைகள் நம்மை விழப்பண்ணும்படியாக வரலாம், நம்மை தள்ளும்படியாக வரலாம், நம்மை வேதனைகளுக்குள்ளே உட்கார பண்ணும்படியாக வரலாம். ஆனாலும் நீங்க சொல்லணும், இந்த வார்த்தையை என் தேவன் கொடுத்திருக்கிறார். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். அந்த வெளிச்சத்தை கொண்டு நான் இன்னும் ஓடுவேன், இன்னும் ஜெயம் பெறுவேன், இன்னும் பெரிய காரியங்களை காண்பேன் என்று சொல்லி நாம எழுந்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நன்மையை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆண்டில் கூட அவர் நம்மை அழகாய் வழிநடத்தி செல்வதற்கு இன்னும் சில வசனங்களை நாம் வாசித்தால் அது நமக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். நல்லா கவனிங்க, நாம தலைப்பை கேட்டோம், அவரிடத்திலே நமக்காக ஒரு இடம் இருக்கிறது.
இன்றைக்கு அநேகருடைய மனதில் நாம் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அநேகர் நம்மை நினைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அநேகர் நம்மை அழைக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம். அநேகருடைய சமூகத்திலே நாம இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கிறது உண்டு. ஆனால் இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் நாம் அதிக ஆசைப்பட வேண்டிய, எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டிய ஒரே ஒரு இடம் பரம தகப்பன் இடத்துல. இந்த பூமியிலே நாம மனுஷர்களிடத்தில் எதிர்பார்க்கலாம், நன்மைகள் கிடைக்கும். நிச்சயமாகவே அநேகர் நன்மையை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மனிதர்களிடத்திலே கிடைக்கிற அந்த நன்மைகள் பரிபூரணமாய் இருப்பது இல்லை. அதுவே பரம தகப்பனிடத்திலே நமக்கு ஒரு இடம் இருந்து அவர் நமக்கு ஒரு நன்மையை கொடுப்பார் என்று சொன்னால் அந்த நன்மை நமக்கு பரிபூரணமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த ஆண்டில் கூட பரிபூரணமான நன்மைகளை நாம் அடைவதற்கு ஆண்டவருடைய சமூகத்தை நாம் நாட வேண்டும். ஆண்டவரோடு கூட இருக்க நாம் நினைக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்திலே அநேக வசனங்கள் ஆதாரமாக இருக்கிறது. அவரிடத்திலே நமக்கு ஒரு இடம் இருக்கிறது என்று சொல்லி நாம சில வசனங்களை ஆஹ் நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நான் உன்னை உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன். அது மாத்திரம் இல்லை, உன்னுடைய காலங்கள் என் கரத்துல இருக்கு, உன் தலையில இருக்கிற முடியெல்லாம் நான் எண்ணி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆஹ் இந்த வசனங்களை எல்லாம் நமக்கு சொல்லுகிறார். இந்த வசனங்களை எல்லாம் நாம வாசிக்கும் போது அவரிடத்துல நமக்கென ஒரு தனி இடம் இருக்கு என்பதுதான் உண்மை. ஆமென். ஏன் அந்த தனி இடம்? அவர் ஏன் நமக்காக இடம் ஒதுக்குகிறார்? காரணம், அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க, அவரால் பாதுகாக்கப்பட, அவரால் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக மாத்திரமே. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதை நன்றாய் உணர்ந்த பக்தன் தாவீது ஒரு அழகான சங்கீதத்தை எழுதினார். நம்ம எல்லாருக்கும் அது ரொம்ப பரிச்சயமான ஒரு தெரிந்த மனப்பாடமாய் சொன்ன ஒரு வேத பகுதி தான் இருபத்தி மூன்றாம் சங்கீதம். அந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் முதல் வசனத்தை வாசிக்கும் போதே நாம் சொல்லுவோம், ஆஹ் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆமென். எவ்வளவு ஒரு நல்ல வார்த்தை. அந்த முதல் வார்த்தை கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்றதுலயே எல்லாமே அடங்கிருதுங்க, எல்லாமே அடங்கிருது. அவரிடத்தில் நமக்கு ஒரு இடம் உண்டு அப்படின்பது அந்த வசனம் ஒன்றிலேயே நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். எபிரேய மொழியில மேய்ப்பர் என்று சொல்லும்போது ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அர்த்தம் பெஸ்ட் ஃப்ரெண்ட், நல்ல ஒரு நண்பன்.
அவர் நமக்கு எப்படி இருக்கிறாராம்? நல்ல நண்பனாக இருக்கிறார். நண்பர்களிடத்தில் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள முடியும். நண்பர்களிடத்திலே சரிசமமாக அமர்ந்திருக்க முடியும். அங்கே எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது. ஒரு நல்ல ஒரு ஐக்கியமாய் அது காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு நல்ல நண்பனாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இருபத்தி நான்காம் ஆண்டிலே பலவிதமான சூழ்நிலைகள் வரலாம், பலவிதமான காரியங்களை நாம எதிரிட வரலாம், நாம செயல்படுத்த வேண்டியதாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒவ்வொரு செயல்களிலும் நாம தோற்று போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை நம்முடைய மேய்ப்பராக, நல்ல ஒரு நண்பராக நாம வைத்திருக்க வேண்டும். பாருங்க, அந்த நல்ல மேய்ப்பன் அவர் ஒரு நல்ல நண்பனாக இருக்கிறது மாத்திரமல்ல, அவர் ஒரு கண்காணிக்கிறவராக மாத்திரமல்ல, அவர் நம்மேல் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் கடுமையான பாதுகாவலராக இருக்கிறார். ஆமென். மேய்ப்பருக்கான இன்னும் சில அர்த்தங்கள் இது. அவர் நம்மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார், கடுமையான பாதுகாவலராக இருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு விஷயம், நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ஹில் ஸ்டேஷன்லேருந்து வரும்போது ஒரு லாரி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதனால பெரிய பஸ்ஸுலாம் எதுவுமே அங்கே அந்த அந்த ஏர்பின் பெண்டில் வந்து டேர்ன் ஆகி போக முடியல. அப்போது அங்கே ஒரு பெரிய அதிகாரி அவருடைய கார் அங்கே இருந்துச்சு. அவரை அந்த காரை ஓட்டின ஒரு போலீஸ் அதிகாரிலாம் இருந்தாங்க. நாங்களாம் அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி நின்றுட்டு இருக்கும்போது நான் அந்த கார் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அந்த காரை தொட போனேன். தொட்டேன், ஒரு தடவை தொட்டேன். தொட்ட உடனே அந்த காரை ஓட்டின அந்த அதிகாரி சொன்னாங்க, எப்போ கார்லாம் நீ தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அந்த அந்த காரியத்தை இந்த நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பொருளையே அவர்கள் அவ்வளவு பாதுகாப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஆத்துமாவை ஆண்டவர் எவ்வளவு அதிகமாய் பாதுகாப்பார். தன்னுடைய மேலதிகாரியினுடைய கார் அதை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி அந்த வாகனத்தை ஓட்டுகிற அந்த சகோதரர் சொல்லும்போது, என்னுடைய மகனுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளைக்காக என்னுடைய வெளியேறப்பெற்ற ரத்தத்தை சிந்திருக்கிறேன், என் ஜீவனையும் கொடுத்திருக்கிறேன் என்று இருக்கிறவர் எவ்வளவு கடுமையாய் நம்மை பாதுகாக்க வல்லவர். அதை நாம் இந்த நேரத்தில் உணர வேண்டும். இந்த ஆண்டிலே நாமை அவர் நடத்துவதற்கு அவர் ஜீவனையே கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் எவ்வளவு கடுமையாய் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வசனத்தை தியானிக்கும் போது அவர் கடுமையான பாதுகாவலராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது இன்னொரு அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். அவர் பயமில்லாமல் நம்மை நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்ம வாசிக்கிறோம், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே நம்மை கொண்டு போய் விடுகிறார். பாருங்க, மேய்ப்பர்கள் தன்னுடைய ஆடுகளை எந்த ஒரு பொல்லாப்பும் இல்லாத ஒரு இடத்திலே அவர்கள் தன்னுடைய ஆடுகளை மேய விடுவார்கள். அப்படிப்பட்ட இடங்களில் கூட அவர்கள் கவனக்குறைவா இல்லாமல் அந்த ஆடுகள் மேல் கவனமாய் அவர்கள் இருப்பார்கள். என்னதான் பிரச்சனை இல்லாத இடமா இருந்தாலும் நம்ம மேல அந்த மேய்ப்பர் க கண்ணோக்கமாயிருப்பார். ஆடுகள் மேலே அந்த மேய்ப்பர் எப்படி கண்ணோக்கமாய் இருக்கிறாரோ அதே போல நம்மை படைத்த பரம தகப்பனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல் கண்ணோக்கமாய் அவர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம பயப்படுவதற்கு கூட அங்க இடமில்லாதபடிக்கு அவர் செய்கிறார். இந்த ஆண்டிலே அவர் நம்மை பயப்படாதபடிக்கு நடத்த அவர் உங்களோடு கூட கண்காணித்து கொண்டிருக்கிறார். ஆமென். மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது என்னுடைய ஆத்துமாவை அவர் தேற்றுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் நீங்க எபிரேய மொழியிலே வாசித்து பார்க்கும்போது எப்படியாய் சொல்லப்படுகிறது, அவர் உன்னை திரும்ப பண்ணுகிறாராம். அவர் உன்னை திரும்ப பண்ணுகிறாராம். ஏதோ ஒரு காரியத்தினால் நம்முடைய ஆத்மா சோர்ந்து போயிடுச்சு, ஏதோ ஒரு காரியத்தினால் நம்முடைய ஆத்மா அழுது கொண்டிருக்கு, அதனால அந்த காரியத்திலிருந்து அவர் உன்னை திரும்ப பண்ணுகிறார். ஆமென். இந்த ஆண்டுல கர்த்தர் நம்மை அவர் திரும்ப பண்ணுகிறார். உம் எந்த வேதனையோடு கூட நாம இந்த ஆண்டில கடந்து அங்கே வந் நாம் வந்திருக்கிறோமோ அங்கே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நான் உன்னைய அந்த வேதனைகளிலிருந்தெல்லாம் உன்னை திரும்ப பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறாருங்க. அதுக்கு அடுத்தடுத்த வசனங்களை வாசிக்கும் போது மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நாம் நடந்தாலும் நமக்கு அங்கே ஒரு அமைதியை அவர் கொடுப்பார். நம்முடைய சத்துருக்கள் மத்தியிலே நமக்கு ஒரு உறுதியை அவர் கொடுப்பார். பரம தகப்பனிடத்திலே நமக்கு ஒரு நித்தியமான ஒரு இடம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த பூமியிலே நாம அவரால் நடத்தப்படுவதற்கு ஒரு இடம் இருக்கிறது போல நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பரம தகப்பனிடத்திலே ஒரு இடம் நமக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள நாம் ஒருபோதும் தவறிவிடக்கூடாது. அந்த ரிவார்டை கட்டாயமாய் நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே நமக்கு ஒரு சிறந்த பரிசு. அந்த பரிசுக்காய் செபிப்போம், அந்த வாழ்க்கைக்காக செபிப்போம். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை விழாதபடிக்கு காக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக நாம் செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் உள்ள தகப்பனே, இந்த புதிய ஆண்டை கர்த்தர் கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இதோ இவர்கள் எந்த காரியங்களிலெல்லாம் விழுந்தார்களோ அதிலிருந்தெல்லாம் எழுந்திருக்க பண்ணும்படியாய் செபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ என்ன காரியங்களெல்லாம் ஆண்டவரே இவர்கள் அப்பா உடைந்து உட்கார்ந்திருக்கிறார்களோ அதிலே அவர்கள் நினைக்க நீர் வெளிச்சமாய் இருக்கிறீர் என்பதை நினைக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்பொழுது அதிலிருந்து அவர்கள் எழுந்து ஆண்டவர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அவர்கள் போவாங்கப்பா. ஆம் தகப்பனே, நீங்க ஒரு மனுஷனுக்கு அப்பா மேய்ப்பராய் இருப்பீர்கள் என்று சொன்னால், நல்ல நண்பனாய் இருப்பீர் என்று சொன்னால், அந்த மனுஷனுடைய தேவைகளுக்கும் அதிகமாய் அவனுக்கு அங்கே சந்திக்கப்படுகிறது என்பதுதானே அந்த வசனம் சொல்லுகிறது. ஆம் தகப்பனே, நீர் தாமே ஜனங்களை அப்படி ஆசீர்வதித்து உம்மை பற்றி கொண்டிருக்கிற அவர்களுக்கு, உம்மை மேய்ப்பராக நல்ல நண்பனாக தனக்கு வைத்திருக்கிறவர்களுக்கு அப்படி போது தேவைக்கும் ஆண்டவரே அதிகமான நன்மையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறேன். இந்த ஆண்டிலே பயமில்லாமல் நடத்தப்படுவதற்கும் ஆண்டவரே வேதனைகளிலிருந்து திரும்புவதற்கும் கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா விதமான பள்ளத்தாக்குகள் மத்தியிலும் அமைதியை இந்த ஜனத்தாருக்கு கொடுங்க. எல்லா விதமான சத்துருக்களுக்கு முன்பதாகவும் உறுதியாய் நிற்க பண்ணும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய நித்திய அந்த வீட்டுக்கு, அந்த இடத்திற்கு, எங்களுக்காய் ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஸ்தலத்துக்கு நாங்கள் வர ஒவ்வொரு நாளும் எங்களை பரிசுத்தமாய் காக்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.